வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா iPhone 15 கிடையாது, iPhone 16 தாங்க. என்னது iPhone 16? என்ன iPhone 16 வரல, அதுக்கான iPhone 16 கொண்டு வந்துட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா iPhone 15 இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா iPhone 16 எப்போ வரப்போகுதுன்னா செப்டம்பரில் செகண்ட் வீக்கில் வரப்போகுது. அதற்கான என்ன மாதிரியான வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா iPhone 15 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கேமரா இருக்குல்ல, ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்காங்க போல். இந்த கேமரா இங்கே வந்துடும், ஓகேவா? இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி. அதே மாதிரி 16 ப்ரோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா iPhone 15 வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 6.1 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி iPhone 16லேயும் 6.1 தான். இதே 16 ப்ளஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 6.7 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. iPhone 16 Pro Maxல வந்து பார்த்திங்கன்னா 6.9 இன்ச்சஸ். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 6.7 இருந்துச்சு. இப்போ அதோட ஒரு 2 இன்ச்சஸ் பெருசாக கொடுத்து 6.9 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா iPhone 15 வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொன்னது என்னன்னா இதில் வந்து ரொம்ப ஹீட் ஆகுது, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6% 7% சார்ஜர் வந்து நல்லா நிற்கிற மாதிரியும் 40 வாட்ஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் iPhone சாம்சங்கில் வந்து பார்த்திங்கன்னா 120 வாட்ஸு, எம்ஐயில் 240 வாட்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. ஆனால் iPhoneல வந்து இப்போ தான் வந்து 40 வாட்ஸே கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் iPhone யூஸருக்கு 40 வாட்ஸுங்கிறது அதிகம் தான். அதே மாதிரி iPhoneல வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆக்ஷன் பட்டன் கொடுத்துருப்பாங்க 15 Pro Maxல. ஆனால் இப்போ 16 Pro Maxல வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணாலே ஃபோட்டோ எடுக்கலாம். அதுலேயே ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வருவேன் அப்படின்னு ஆப்பிள் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆப்பிள் 15க்கும் ஆப்பிள் 16க்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. இந்த கேமரா மட்டும் தான் மாறும், மற்றபடி எல்லாமே சேம் தான். ஆனால் iPhone 16 Pro 16 Pro Maxல வந்து பார்த்திங்கன்னா சைஸே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து செப்டம்பர் செகண்ட் வீக்கில் வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிராண்ட் மொபைல் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும், அந்த டயத்தில் வேணும் அப்படின்னா நம்ம கிராண்ட் மொபைலில் வந்து வாங்கிக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.